வணக்கம். இன்றைக்கி வெந்தயக்களி செய்ய போகிறோம். ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை முத நாள் ராத்திரியே ஊற வச்சுருங்க. ஏதாவது ஒரு அரிசி அரை கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கருப்பட்டி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அரை கப் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அரிசியை வாணலியில் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்ல வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் செவப்பாக மாறுற வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த வெயிலுக்கு அதிகமாக வெந்தயம் சேர்த்துக்கணும். ஆனால் கசப்பு சுவை இருக்கிறதுனால அது அதிகமாக யாரும் விரும்புறதில்ல. நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை ஒரு அல்வா மாதிரி செஞ்சு நம்ம இந்த வெயிலுக்கு சாப்பிட போகிறோம். வெந்தயத்தை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அந்த ஊற வச்ச தண்ணியும் அதிலேயே ஊற்றி நல்லா வெண்ணெய் பதத்துக்கு நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். மறுபடியும் வாணலியில் ஒரு கப் தண்ணி சேர்த்து அது சூடு வந்தோடனே கருப்பட்டியை போட்டு கல் இல்லாமல் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால மலச்சிக்கல்லாம் குறையும், வயிற்று சூட்டை தணிக்கும். இந்த வெயிலுக்கு உடம்பு ஃபுல்லாக குளுமையாக வச்சுருக்கும், சுகரை கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் அதை சே சாப்பிட்றதுக்கு கசப்பாக இருக்கிறதுனால அதிகம் யாரும் சாப்பிட விரும்ப மாட்டாங்க. இது போல் ஒரு அல்வா மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். இதை வெந்தயக்களின்னு சொல்லுவோம். ஆனால் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அல்வா மாதிரி தான் இருக்கும். இதை பாருங்கள், கருப்பட்டியில் எவ்வளோ குப்பை தூசிலாம் இருக்குது. அதெல்லாம் வடிகட்டி எடுத்து தனியாக எடுத்துருங்க. மறுபடியும் அதே வாணலியை கழுவிட்டு அந்த வடிகட்டின கருப்பட்டி தண்ணியை ஊற்றிட்டு அதில் ஃபைனாக அரைச்சோம் பார்த்தீங்களா, அரிசி வறுத்து பவுடர் பண்ணணும் இல்லையா, அந்த பவுடரை கொட்டிடலாம். கொட்டி கட்டி இல்லாமல் கிளறி கொடுங்க. சுத்தமாக கட்டி இல்லாமல் கிளறிட்டோம். இப்போ நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெந்தயம், அந்த வெந்தயத்தை சேர்த்து அரைச்ச வெந்தயத்தை சேர்த்து அதையும் கட்டி இல்லாமல் கிளறி விடுங்க. மேற்கொண்டு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி தண்ணியை சேர்த்து மேற்கொண்டு இன்னொரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு வேக விட்டுறலாம். மாதவிடாய் உள்ள பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் சமயத்தில் இந்த வெந்தயக்களி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு வயிறு வரக்கூடிய வயிற்று வலி ரொம்ப சீக்கிரமாக குறையும். கண்டிப்பாக இதை வந்து அவங்களுக்கு ரெண்டு நாள் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து செஞ்சு கொடுக்கணும். இதுவும் உளுந்து களியும் மாறி மாறி கொடுத்துட்டே இருக்கணும். பெண்களுக்கு இடுப்பு வலிக்காக நம்ம உளுந்து களி செய்வோம். இது வந்து உடம்பு சூடு குறைக்கிறதுக்காக எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம் இந்த வெயிலில்.
இந்த கோடை நாளில் வயிற்று வலி வரும், சூடு அதிகமாக போய் வயிற்று வலி வரும். அவங்களுக்கு இந்த வெந்தயக்களி செஞ்சு கொடுக்கலாம். எல் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால நம்ம இதை அல்வா மாதிரி அரிசிலாம் சேர்த்து அல்வா மாதிரி செஞ்சுருக்கோம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி மூடி போட்டு மூடி நல்லா சின்னதுலேயே வச்சு சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இந்த வெந்தயம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சா? வெந்ததுக்கப்புறம் அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதை வெந்தயம்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? அந்த அளவுக்கு அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் சொன்னல, அதை ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு அதில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. வாணலியில் ஒட்டாமல் வரும், அதுதான் சரியான பதம். பாருங்கள், வாணலியில் ஒட்டவே இல்லை, அப்படியே சுருண்டு அழகாக வருது பாருங்கள். இதுதான் ரெடி ஆயிடுச்சுங்கிறதுக்கு அர்த்தம். நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு பவுலில் எடுத்து சாப்பிட கொடுத்துடலாம். பாருங்கள், எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அல்வா மாதிரி இருக்குது, சாப்பிடவே ஆசையாக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. வெந்தயம் அடிக்கடி சேர்த்து உடம்பு சூட்டை குறைச்சி நல்லா ஆரோக்கியமாக வைங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட் கொடுப்பீங்கிற நம்பிக்கையில் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.